Hi hello welcome back to Deepa lifestyle. நம்ம இப்போ என்ன பார்க்கணும்னா, எங்கள் வீட்டில் நான் எப்படி பிரியாணி பண்ணுறேன் அப்படிங்கிறத ஒரு வீடியோ கிளிப்பாக கொடுத்துருக்கேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்குமே பிரியாணி செய்ய தெரியாதுங்க. சுத்தமாக செய்யவும் தெரியாது, நான் ட்ரை பண்ணதும் கிடையாது, ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறதுனால. ஆக்சுவலாக மேரேஜ் ஆன புதுசில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு டைம் பிரியாணி செஞ்சேன். ஆனால் தக்காளி சாதம் மாதிரியே வந்திருந்தது. ஸோ அதுலேருந்து நான் ட்ரை பண்ணுறதே கிடையாதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்யாண நாள், பாப்பாவோட பர்த்டே இதெல்லாம் வந் வரும் இல்லைங்களா? அப்போது வந்து நம்ம வீட்டில் ஏதாவது செய்யணும். ஏன்னா தம்பி தங்கச்சி எல்லாருமே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பத்து பேருக்கு செய்யணும் அப்படின்னா நம்ம பக்கத்தில் ஆப்போசிட்டில் ஒரு அக்கா இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு கேஷ் கொடுத்து தான் பண்ண வைப்போம். அப்போது ஒரு ரெண்டு மூணு டைம் அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்க செய்யும் போது நான் பார்ப்பேன் எப்படி செய்கிறாங்க என்ன ஏதுன்னு. ஒரு டவுட் இருந்துச்சுன்னா சரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டவுட் இருந்துச்சுன்னா நான் அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டு செய்ய ஆரம்பித்தேங்க. அது மாதிரி செய்ய ஆரம்பிக்கும் போது தான் ஆனால் சாப்பாடு இப்போது கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்கு அப்படின்னு என் ஹஸ்பண்ட் ஒரு டைம் சொன்னாங்க. அதுவும் அடிக்கடிலாம் செய்கிறது இல்லைங்க. பாப்பா என்னைக்காவது கேட்டால் நான் வீட்டில் இருந்தேன் அப்படின்னா செய்வேன். அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப இல்லை, நூறுரூபாய்க்கு சிக்கன் எடுத்தோம் அப்படின்னா அதில் ஒரு நாலு பீஸ் பிரியாணியில் போட்டுட்டு மற்றதை ஒரு கிரேவி மாதிரி வச்சு நான் பண்ணிப்பேன். ஏன்னா நாங்கள் ரெண்டே பேர் தான் இருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதுவே போதும் அப்படிங்கிறதுனால அப்படி பண்ணிப்பேன். இன்னொன்று இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் புதினா தலையை வந்து அந்த சின்ன சின்ன காம்போடையே போட்டுப்பேங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா அது இன்னும் வந்து நமக்கு நல்லா வாசனையாக இருக்குதுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபைனல் ஸ்டேஜ் எல்லாமே முடிச்சாச்சுங்க. இப்போ லைட்டாக மூடியை வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வேக வச்சு வச்சுருக்க ரெண்டு முட்டையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து மூடி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா அரிசி வந்து ஒரு தம் போடுற அளவுக்கு பதத்தில் வந்துருச்சு. இப்போ நான் தம் போட்டு வச்சுக்கிறேன். தம் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை அப்படியே நம்ம விட்டுடலாங்க. இப்போ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அந்த மாதிரி கழித்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பிரியாணி ரெடி. நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணியிருக்கேங்க. நீங்கள் உங்களுக்கு ஏதாவது இதில் மிஸ்டேக் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். Thanks for வாட்சிங். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.